தாமரை பூவிலிருந்து சுயம்பாக தோன்றிய சிவபெருமான் சூரிய பகவான் வழிபட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில். கண் பார்வை குறைபாட்டை நீக்கும் சக்தி வாய்ந்த திருத்தலம். வணக்கம் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல திருவள்ளுவர் மாவட்டம் ஞாயிறு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள புஷ்பரதேஸ்வரர் திருக்கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இக்கோயிலில் இறைவனான சிவபெருமான் மூலவர் புஷ்பரதேஸ்வரர் என்ற பெயரிலும் உற்சவர் சோமஸ்கந்தர் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகின்றார். அம்மனின் பெயர்கள் ஸ்வர்ணாம்பிகை, பாலசுகாம்பிகை ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகின்றாள். கோவில் தல விருட்சமாக நாகலிங்க மரம் இருக்கிறது. புஷ்பத்தில் லிங்கமாக சிவபெருமான் இருந்ததால் புஷ்பரதேஸ்வரர் கோயில் என பெயர் பெற்றது. இக்கோயிலை மூலஸ்தானத்திற்கு முன்பாக சூரியன் புஷ்பரதேஸ்வரர் சன்னதியை பார்த்தவாறு இருக்கிறார். இவர் இங்கு சிவபெருமானை எப்பொழுதும் வழிபட்டு கொண்டிருப்பதாக ஐதீகம். சித்திரை மாத பிறப்பின் போது முதல் ஏழு நாட்கள் புஷ்பரதேஸ்வரர், ஸ்வர்ணாம்பிகை ஆகியோர் மீது சூரிய ஒளி படுகிறது. சைவ சமய நால்வரில் ஒருவரான சுந்தரரின் மனைவியான சங்கிலி நாச்சியார் இவ்வூரில் பிறந்தவர் ஆவார். இவருக்கும் இங்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. பொதுவாக விநாயகர் தலையில் கிரீடத்துடன் இருப்பார். ஆனால் இத்தலத்தில் கிரீடம் இல்லாமல் விநாயகரை தரிசிக்கலாம். தனது தந்தையான சிவபெருமானுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக விநாயகர் இக்கோலத்தில் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. கண் தொடர்பான நோய்கள் தீர இங்கு வந்து வழிபட அவை தீரும் என்பது பக்தர்களின் வாக்கு. இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.